Hi, hello, how are you doing today? I'm your English lecturer Aji. Welcome to IEBT Campus Department of English. So நம்ம வந்து இலங்கையை பொறுத்தளவில் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இவால்வ் ஆகிட்டே போகிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப் போக போக, கிரேட் ஒவ்வொன்று கூட்டிகிட்டு போக போக இங்கிலீஷில் தேவை முக்கியமாக இருக்குது. ஆல்சோ ஹையர் எஜுகேஷன் எடுத்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் அதை முடிச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னாலும் சரி, இங்கிலீஷ் இல்லாமல் நம்ம எந்த வேலையும் செய்யலாமல் இருக்குது because of the language expectations. So எந்த ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்ஸாக எடுத்தீங்கன்னாலும் சரி, உங்கள்கிட்ட கட்டாயம் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸோட இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு தெரியுமா, மெயில் ரைஸ் பண்ண தெரியுமா, அந்த மாதிரியான விஷயங்களை தான் இப்போதைக்கு என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் ப்ரெசன்டேஷன் செய்ய வேண்டியிருக்கும், டிஸ்கஷன் செய்ய வேண்டியிருக்கும், கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் பேச வேண்டியிருக்கும். அதே மாதிரி ஒர்க்கர்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க மெயில் பண்ண வேண்டியிருக்கும், அதே மாதிரி கோ ஒர்க்கர்ஸோட பேச வேண்டியிருக்கும், ஹையர் ஆஃபீஷியல் சொல்கிற கமாண்ட்ஸை வந்து அவங்க வந்து செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இப்படி பார்த்தோம்னு சொன்னால் எல்லா வகையான ஃபீல்டுலேயும் எல்லா வகையான ஆஸ்பெக்ட்ஸ்லேயும் இந்த இங்கிலீஷ்ன்றது ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டில் ஸ்ட்ரகிள் ஆகிறீங்களா இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு? ஸோ இது உங்களுக்குரிய வீடியோ. ஸோ நாங்கள் ஐபிடி கேம்பஸால் ஆயிரக்கணக்கான மாணவர்களை இங்கிலீஷை அடுத்த கட்டம் பேசுகிறதுக்கு நாங்கள் ஃபுல்லாகவே நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 35 days course, English course very famous. அதுலேயும் ஐபிடி ப்ரொவைட் பண்ணுற இந்த கோர்ஸ் ஆனது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மிச்சம் யூஸ் பண்ணக்கூடிய அதிகளவான மாணவர்கள் வந்து பயனடையக்கூடிய அளவில் தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ மாடர்ன் சிலபஸ், அதே மாதிரி வெல் எக்ஸ்பீரியன்ஸ் லெக்சரர்ஸ், அதோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ராக்டிக்கல் திங்ஸ். ஸோ சிலபஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ப்ராக்டிக்கல் ரிலேட்டடாக இருக்கும். நம்ம என்னதான் நம்ம படித்து கிராமரை நம்ம நிறைய பாடமாக்கினாலும் கதைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் இல்லாமல் நம்ம என்ன செய்யலாது, இங்கிலீஷ் பேச இயலாது. So we give students opportunities to enhance their level of understanding, level of speaking to the next level. So நாங்கள் அதுக்காக வேண்டி நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் we give them experience. So எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லக்குள்ள நாங்கள் நிறைய ப்ராக்டிஸ் ரிலேட்டடான விஷயங்கள் தான். We don't need to focus on this grammar, big grammar, பெரிய பெரிய கிராமர்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணல. Just we give practice. ப்ராக்டிஸ்ன்ற ஒரு விஷயத்தை கொடுத்து கொடுத்து பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, பேசுகிறதுக்கு சரளமாக பழகி கொள்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி இங்கிலீஷில் 35 டேஸில், ஜஸ்ட் 35 டேஸில் இங்கிலீஷ் அடுத்த கட்டம் கொண்டு போகணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்குரிய ஒரு ரேரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் புது பேட்ச் நாங்கள் இந்த மாதம் இன்டேக் பண்ணுறோம். ஸோ வழமையாகவே நாங்கள் எங்களோட கோர்ஸ் எல்லாமே வந்து 10,500க்கு நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம். அந்த ஆஃபரை நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்னா 60% ஆஃபராக நாங்கள் என்ன செய்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸுக்காக வேண்டி நாங்கள் ஒரு பெனிஃபிட்டாக நாங்கள் கொடுத்து நாங்கள் இப்போ 4,500க்கு தான் இந்த கோர்ஸ் ஃபுல்லாகவே நாங்கள் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ப்ளஸ் 500 அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். ஸோ இந்த கோர்ஸில் நீங்களும் ஜாயின் ஆக விரும்புனீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் contact us. And நிறைய பேருக்கு நாங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டோம். லிமிட்டட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த ஆஃபரை கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கோர்ஸை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இந்த கோர்ஸை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி சக்ஸஸான ஒரு ஆளாக வரணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். நாங்களும் அதுக்காக வேண்டி நிறைய ட்ரை பண்ணுறோம். So thanks for joining with us. Thank you and all. Have a good day. I am your English lecturer Raji. Thank you.